ஒரு நாள் ஃபுல்லா நம்ம கௌதம் வந்துட்டு ரேவதி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே யோசிச்சு வச்சிருந்தாங்க. அதாவது முதல்ல கோவிலுக்கு போயிட்டு அன்னதானம் போட்டு நம்ம ரேவதியோட மனச குளிர வச்சாங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பர்த்டே செலிப்ரேஷனுக்காக கேக் வெட்டுறது, அது மட்டும் இல்லாம சர்ப்ரைஸா கிஃப்ட் குடுக்குறது, இப்படி இது எல்லாத்தையுமே செஞ்சாங்க. ஆனா இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இதுக்கப்புறம் ஒரு பிளான் இருந்துச்சு. வெளிய வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போலாம் அப்படின்ற மாரி சொல்லி. ஆனா அந்த ஒரு பிளான வந்து பார்த்தீங்கன்னா கௌதமால செயல்படுத்த முடியல. ஏன்னா அந்த மாரி ஒரு சிச்சுவேஷன் வந்துருச்சு. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க இந்த பர்த்டே செலிப்ரேஷன் போயிட்டு இருக்க சமயத்தில இந்த பைரவி ஃபோன் பண்ணி, "கௌதம் நீ உடனடியா கிளம்பி எஸ்ஜி ஹாஸ்பிட்டலுக்கு வா. அ அண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிபட்டுருச்சு" அப்படின்ற மாரி வந்து சொல்றாங்க. அதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்ற மாரி சொல்லி, இத கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்க்கு என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியல. ஏன்னா இங்க ரேவதி அம்மா கூட இருப்பேன் அப்படின்ற மாரி சொல்லி சத்தியம் பண்ணி குடுத்தாங்க. அதாவது இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, ஜானகிய பார்க்கறதுக்காகவும் போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே தெரு தெரு தெருன்னு வந்து கௌதம் முழிக்கிறாரு. ஒரு பக்கம் நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா வந்ததுக்கப்புறமா இலக்கியா இருந்துட்டு, அ அ "கௌதம் என்னாச்சு கௌதம்? ஏன் இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இதா இருக்கீங்க?" அப்படின்ற மாரி கேட்கும்போது, அ "இல்ல இலக்கியா, பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாரி தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க" அப்படின்னு உடனே, "நீங்க எதுக்காக கவலைப்படுறீங்க? நீங்க ரேவதி அத்தை கூட இருங்க. நான் போய் பார்க்குறேன்" அப்படின்ற மாரி சொல்றாங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா.